நீ அரசியல் பண்ற பையன்.
இல்ல, நாங்க அரசியல் பண்ணல. இல்ல, 5 வருஷம் ஆயிட்டு இன்னுமா வாய் மூடிட்டே இருக்கீங்களா? என்ன அர்த்தம் கேட்க? சார் கொஞ்சம் இருங்க சார், சார் கொஞ்சம் இருங்க சார். சார் நான் 17 பவுன், நான் 17 லட்சம் ரூபா நீங்க தரீங்களா சொல்லுங்க, நாங்க போறோம். நீங்க இருக்கீங்க, நீங்க பொறுமை முழு இருக்கீங்க. உங்களை நம்பி ஓட்டு போட்டு நாங்க வரோம்.
அது ரைட்டு. அதான் இருந்தாலும் கோர்ட்ல கேஸ்
நீங்க இது வரைக்கும் நீங்க வாய் திறக்கவே இல்லையே இதை பத்தி. நான் ஒழுங்கு மரியாதை பேசிட்டு இருக்கேன். என்ன ஒழுங்கு மரியாதை கட்டு பேசுறாங்க? இல்ல, என்ன ஒழுங்கு மரியாதை கட்டு பேசுறாங்க? நான் ஒழுங்கா தான் பேசிட்டு இருக்கேன். மிரட்டுற வேலை வச்சுக்கிடாதீங்க.
5 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோங்க ஐயா. அமைச்சரின் கையை பிடித்து கதறி அழுத மூதாட்டி.
சொல்லியாச்சு. உங்க வீட்டு பணத்தை கேட்கல, எங்க பொருளையும் நகையும் தாங்கன்னு தான் கேட்கணும்.
சும்மா நாங்க எங்க நகையை கேட்கோம். நாங்க
ஏன் இதை கூட கேட்க கூடாதா?
எப்படி பொறுமையா? எத்தனை வாட்டிங்க? 5 வருஷம் பொறுமையா கேட்டாச்சு.
நகைக்கடன் மோசடியில் பாதிக்கப்பட்ட மக்களின் கண்ணீர். அமைச்சரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
நாங்க உங்களை தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கோம். நாங்க கலெக்டர் போய் பார்க்க அவங்க
எத்தனை நாளைக்கு பொறுமையா இருக்க முடியும்?
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய குறும்பூர் அங்கமங்கலம் கிராமத்துல கூட்டுறவு வங்கி ஒண்ணு அமைந்திருக்குது. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள், விவசாயிகள் நகைகளை வைத்து நகைக்கடன் வாங்கியிருக்காங்களாமா. இந்த நிலையில தான் 2 கோடி மதிப்பிலான தங்க நகைக்கடன் மற்றும் 50 கோடி வைப்பு நிதி ஆகியவற்றை வங்கி அதிகாரிகள் கையாடல் செய்து மோசடியில் ஈடுபட்டதா தெரிய வருது. இந்த நிலையில தான் பாதிக்கப்பட்ட மக்கள் கடந்த 6 வருடங்களாக எத்தனையோ முறை கோரிக்கை நிறைவேற்ற கோரியுமே பல்வேறு போராட்டங்கள் நடத்தியுமே இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இன்னைக்கு அங்கமங்கலம் ஊராட்சியில அரசு கட்டிட திறப்பு விழாவுக்கு வருகை தந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் ஆகியோர்களை முற்றுகையிட்டு நகைகளை பறிகொடுத்த பாதிக்கப்பட்ட 100க்கும் மேற்பட்ட மக்கள் கண்ணீர் மல்க வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது குறித்தான காட்சிகள் இப்போ வெளியாகி இருக்குது.
வீட்டு அவ்வளவு சண்டை, சண்டை
மரியாதை பேசி எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? எங்க பிள்ளை எல்லாம் தெருவுல நிக்கி.
கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.